பணியாளர்களுக்கு வாட்டர் பாட்டில் கொடுத்து அவங்களுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க. இப்ப வரைக்கும் அவங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தை வந்து உடன்படலை. இதை எப்படி பாக்குறீங்க மேம்?
நான் கம்ப்ளீட்டா அந்த நியூஸ் ஃபாலோ பண்ணல. பட் எனக்கு என்னன்னா, ஆனஸ்ட்லி ஓவர் நைட் ஒரு வேலை இழந்து வேலை இல்லாம இருக்கிறது என்னன்னு எனக்கு தெரியும். அண்ட் அந்த தூய்மை பணியாளர்கள் நிறைய பேர் வந்து ஆனஸ்ட்லி அந்த கூட அந்த அப்டேட்ஸ் நான் வந்து அப்பப்போ ட்விட்டர்ல பாக்குறதுக்கு வந்து ஷாலின் அவங்க வந்து ஒரு சாரி ஷாலின் அவங்களோட போஸ்ட்டை பார்த்து தான் நான் வந்து படிச்சேன். அன்னைக்கு வந்து அவங்க பயங்கர வெயில் இருக்கிற அந்த வெக்கையிலையும் வெயிலையும் அவங்க பாவம் வந்து என்ன என்ன கேக்குறாங்க, வேலை வேணும் அவங்களுக்கு, அவங்க அவங்களுக்கு ப்ராமிஸ் செய்யப்பட்ட வேலையை கொடுக்கணும் தான் கேக்குறாங்க. கொடுத்துடலாமே. நிறைய பேர் அங்க வந்து பெண்கள் வந்து single parents, they are the only ஃபேமிலிக்கு அவங்க தான் ஒன்லி சோல் பிரெட் வினர் அப்படிங்கிற போது இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப I felt very bad. So என்னால் அன்னைக்கு கொடுக்க முடிஞ்சது. Shalin asked for water water கொஞ்சம் பிஸ்கெட் பேக்கெட் முடிஞ்சா எடுத்துட்டு வாங்கன்னு என்னால அதை பண்ண முடிஞ்சது. அதனால அன்னைக்கு அன்னைக்கு அந்த அந்த கடவுள் அதை நடத்தி வச்சாரே தவிர I really hope அவங்களுக்கு அவங்க எல்லாருக்கும் சரியான வேலை, அவங்களுக்கு அந்த வேலைக்கான ஊதியம் அண்ட் அதுக்கான அந்த இது எல்லாமே கிடைக்கணும். நான் ஏன்னா அந்த அவங்களுடைய ஆன் கிரவுண்ட் வேலை பண்றவங்க, அவங்களுக்காக சப்போர்ட் பண்ற விவசாய தோழர்கள் ஷாலின் மாதிரி நிறைய பேர் ஆன் கிரவுண்ட் இருக்காங்க. நம்மள மாதிரி கொஞ்சம் if you are able to amplify their voices, அவங்களோட எஃபர்ட், அவங்களோட சப்போர்ட், அவங்களோட ஆன் கிரவுண்ட் ஒர்க்கோட அந்த இம்பார்ட்டன்ஸை வெளியில எடுக்காம நம்ம எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து.
தேசிய விருதுல அதிருப்தி இருப்ப இருக்கிறதா வைரமுத்து அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா அயோத்தி, ஆடு ஜீவிதம் போன்ற படம் எல்லாம் வந்துட்டு தேசிய விருதுல இடம்பெறல அப்படின்னு சொல்லி நிறைய பேர்.
எனக்கு வைரமுத்து பத்தி என்ன கேட்டுதான் ஆகணுமா? உங்களுக்கு உலகத்துல வேற யாருமே இல்லையா? வைரமுத்துவை தான் கேட்கணுமா? வேற
Ask about the women empowerment. Today is uh, breast cancer opening. You have to
உங்க தப்பு இல்ல, உங்களை கேட்க வச்சிருப்பாங்க. ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிகர்டா ஒரு ரியாக்ஷன் வரணும், நான் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும், நீங்க அதுக்கு ஒரு பதில் சொல்லணும். நீங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு என்ன இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறது எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலமா. தேவையா? நிஜமா சொல்லுங்க, தேவையா? ஏழு வருஷமா வந்து இன்னும் பேன் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கேன், கேஸ் போயிட்டு இருக்கேன். அந்த விஷயத்தை பத்தியோ இல்ல வந்து டப்பிங் யூனியன் வந்து இடிச்சு தரமட்டமாக்கி அந்த எதை பத்தியும் நீங்க பேசலையா? அவர் தான் சொல்லியிருக்காரு, அதை பத்தி நீங்க ஊர்வசி மேம் பத்தி பேசல, நீங்க வைரமுத்துவை பத்தி பேசுறீங்க. What is the point? Why are you triggering? Why? Tell me, what is the point of you are getting a salary out of this? நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் கேட்கறேன் உங்களை. What is the point? இதை வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு அதுக்கு ஒரு ட்ரிகர் ஒன்னு போட்டு அதுக்கு ஒரு ஹெட்லைன் போட்டு சீறினார் சின்மயி, சரிகட சிறுகடித்தார் சின்மயி, சாவடிச்சார் சின்மயின்னு ஒண்ணு போடுவீங்க. சானாக்கு சானா, சீனாக்கு சீனா. முடிஞ்சிச்சா? இன்னைக்கு முடிஞ்சிச்சா டிஆர்பி?